ஹலோ மக்களே, இப்போ நீங்க பாக்குறது பெல்ஜியம்ல one of the famous chocolate stores Neuhaus. இவங்க பிரலின்னு சொல்லப்படுற ஒரு பெல்ஜியன் சாக்லேட்க்கு ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. இவங்களோட சாக்லேட்ஸ் எல்லாமே வாயில வச்ச உடனே கரைஞ்சிருங்க. இதுல டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. சில பிரலின்ஸ் வெளியில ஹார்டாவும் உள்ள ரொம்பவும் சாஃப்டா இருக்கும். பிரலின்ஸ் எல்லாமே white chocolate, milk chocolate and dark சாக்லேட்ல செஞ்சிருப்பாங்க. அண்ட் இதுக்கு பல வகையான ஃபில்லிங்ஸும் உண்டு. பெல்ஜியம்லயே கிட்டத்தட்ட 2000 பிரலின் ஷாப்ஸ் இருக்குங்க. பெல்ஜியம்க்கு வரவங்க எல்லாருமே கண்டிப்பா ஒரு பிரலின் பாக்ஸ் வந்து அவங்க ரிட்டர்ன் அப்ப வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க, இந்த கிஃப்ட் பாக்ஸஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பிரைஸ் ரேஞ்சில் இருக்கும். ஒரு கிஃப்ட் பாக்ஸோட ஸ்டார்டிங் பிரைஸ் 25 யூரோஸ் இருக்கும். நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு 2200 ரூபாய் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை விசிட் பண்ண போகும்பொழுது ஃப்ளவர்ஸோட சேர்ந்து இந்த மாதிரி ப்ரெலின்ஸும் வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்பவே சகஜம். சின்ன குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு தாங்க சாக்லேட்ஸ்னா பிடிக்காது இல்ல? அதுவும் இவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தா கேட்கவே வேணாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க belgium வந்தாலும் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யார் belgium வந்தாலும் சரி, ஒரு ப்ரெலின் பாக்ஸ் பார்சல்.